வருஷம் பூரா வந்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாம் மந்திரி மாறிச்சா? எதே நாய் மவனா பலி பாம்பின் பாம்பரின்னு சொல்றான். நாய்க்கு பிறந்தவன் நாய் தானே சொல்ல முடியும், மனுஷனுக்கு பிறந்தா தானே மனுஷால சொல்ல முடியும்.
ஆமா.
என்னடா சொல்றா?
ஆமா
ஆமாசாமி ராமசாமி வாடா வந்து
ஏன் கருப்பாய்மே
பொண்ணே கருப்பை மகன் வாரா கருப்பை மகன்
வந்தே கருப்பை மகன் வனத்தை விட்டு வாழ கருப்பை மகன்
பொண்ணே கருப்பை மகன் வாரே கருப்பை மகன்
வாரம் புஸ்தகம் கனகால சேகரித்து
நாலு முஸ்தகண்டு கடமன சேகரித்து
வாரம் புஸ்தகம் கனகால சேகரித்து கட்டு கட்ட கட்டு தலையில வந்தே கருப்பை மகன் வனத்தை விட்டு வாழ கருப்பை மகன் கருப்பை மகன்
கா ரு இ ப இ ம ம
கருப்பாய் மகன். அடே
ஓய்
ஓய் ஏ ஓய் ஏ ஆரே
இது யாரு தெரியுமா? இவன் தான் சின்னவன்,
என்ன வேணா? ஆ
நான் பெரியவன், இவன் சின்னவன்.
ஓ
எங்க ஐயர் வீட்டுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் போவோம்.
எங்க இங்கே தானா?
எங்க?
ஈஸ்வரி மோச்சாடு அப்படியே இருக்கு.
அம்மா ஐயதான் தெரியுது அப்படின்னு சொல்லி சாமி எங்க ஐயர் இருக்கார்ல, ஐயர் ஐயர எங்க ஐயரை எப்ப பார்த்தாலும் டேய் நீங்க ரெண்டு பேரும் சூத்துல வாழு,
ஆ ஆமா. ம் என்ன வாழு?
சூத்தலவாளு
சூத்துல வாழ.
சுத்திர வாழாம்.
ஆ சரி.
அவர் வந்து பிராமணவரான், அவர் வந்து தண்டு தான் சாப்பிடுவாராம்,
ஓஹோ.
எந்த தண்டு?
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு.
ஏன் தண்டு சாப்பிடுறாரு?
உங்க தண்டை சாப்பிட மாட்டாரு.
இல்லப்பா, ஏன் தண்டை சாப்பிடுறாரு?
ஏன் தண்டு சாப்பிடுறாருன்னா அவர் உடம்ப வலுப்படுத்துறாராம். ஏன்னா நாங்கெல்லாம் கறி மீன் சாப்பிடுறவங்களாம். அவரை போய் தொட்டோம்னா ஆயிரம் பசுமாட்டுக்கு கொண்டது சமமா அவரை தொட்டா.
அவளை தொட்டா தோஷம்
எவ்வளவு சமாளிக்கிறான்னு பாத்தீங்களா? நான் முட்டை மீனெல்லாம் சாப்பிட மாட்டேன்டாண்டாரு. இந்த ஐயரை என்னைக்குடா மீன் சாப்பிட விடலாம் அப்படின்னு பார்த்தேன்.
வரட்டும் வரட்டும் அவரு.
போய் குளத்தங்கரையில போய் தூண்டிய போட்டு மீனை ஆறாம் மீனை பிடிச்சி இழுத்து சுட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
வந்தாரு. டேய் கருப்பாய் மகனே, என்னடா செய்யற? சாமி வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா பிஸ்டோ, நீ என்ன செய்யற? சாமி நீர் வாழைக்காய் சுட்டுக்கிட்டு இருக்கேன். அடே அம்பி எனக்கு ஒன்ன கூடுறான்டாரு.
வாழைக்காங்கவும்
எப்படி வேணாலும் தின்ன விடணும்ல நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு மீன் எடுத்து கையில கொடுத்தேன்.
வேகமா வாய்க்குள்ள விட்டு திண்டு விட்டு, அடே அம்பி ரொம்ப திவ்யமா இருக்குடா, ரொம்ப சுவையா இருக்குடான்னாரு. இன்னொன்னு விடுறா அம்பின்னாரு. இன்னொன்னு எடுத்து கொடுத்தேன். திண்டு முழுங்க உள்ள போய் முள்ளு சிக்கிக்கிருச்சு. அடே அபிஷ்டு கட்டையில ஓஹோ என்ன தடை கொடுத்தேன்னு, இதே நீர் வாழ் மீன் அப்படின்னு. அப்பதான் ஓடுறாரு. அவங்க வீட்டுல போய் சுடுதண்ணிய காய வச்சு வாயை கொப்பளிச்சாச்சுன்னா அவங்களோட சாஸ்திரம் முடிஞ்சான். என்ன ஏமாத்து ஏமாத்துற, இன்னைக்கு கூப்பிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல. எதுக்கு சாமியை எதிர்பார்ப்போம்?
ஐயரை வர சொல்லுவோமா?
ஆமா, ஐயரை கூப்பிட்டுருவோம். சாமி
ஆ சாமி
சாமி, ஏப்பா அந்த சிலை என்னைக்கு திறப்பு விழா?
இந்த திறந்தாச்சுல்ல, சொல்றதுக்கு முன்னாடி திறந்து வர்றான்.
இப்ப
என்னவோ சொல்ல வராரு.
இல்ல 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 வேற ஒண்ணும் கிடையாது. வேற என்ன சொல்ல போறீங்க? இங்கிட்டு வாடா. ஆளை பார்க்காம இருக்கும்போது எவ்வளவு வச ஒய்கிறாங்க. அவனா மூவாயிரம் ரூபா கேட்கிறான்டா பாலை, அவனை போய் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இப்படிலாம் பேசுவாங்க. ஆளை பார்த்துட்டா போதும். ஆளா ஓ மாதிரி தர்மபுத்திர எவன் இருக்கேன்.
ஆகா,
ஆளை பார்த்தா ஒண்ணு, ஆளை பார்க்கலைன்னா ஒண்ணு. ம் இப்ப என்னென்ன பேசினா பாருங்க. எங்கேனாலும் ஐயர் மீன் சாப்பிட்டுருக்கானா? இல்ல நீ இல்ல இல்ல நீ சொல்றதைய மக்கள் நம்புறாவாரு.
வாழைக்காயம் சுட்ட வாழைக்காய்.
ஐயர் மீன் சாப்பிட்டுருக்காங்கடா முண்டன் திராவே. இப்ப நான் ஏன் முக்காடு போட்டு வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
மனுஷால் எத்தனை வகையில முக்காடு போடுறான்? மூணு வகை.
மூணு தடவை
ஆ வெயில் அடிச்சா, மழை பெஞ்சா, இன்னொரு முக்காடு என்ன தெரியுமா?
முக்காடு முக்காடு. இறந்து போனா
ஏதோ ஒரு ஊர்ல ஒரு மனுஷால் இறந்து போனா அங்க முக்காடு போட்டு அழுதுன்னு இருப்பான். அந்த பிரேயத்துக்கு சொந்தமான பொம்னாட்டி முக்காடு போடாம அழுதுன்னு இருப்பான். இந்த முக்காடு போட்டு அழுகுறவ யார் தெரியுமா?
எதுக்கு சாமி முக்காடு ஓட்டு அழுகுறாங்க?
ஆஹ் பொட்டி நல்லா கொண்டாந்து அவங்க வீட்டுல கொட்டி போட்டு இந்த முக்காடு போடாம அழுதுகிட்டு இருக்காவாரு. அவளை கட்டி பிடிச்சி இவன் முக்காடு போட்டு அழுதுகிட்டு இருப்பான்.
எதுக்கு முக்காடு ஓட்டு அழுகுறாங்க?
அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்த முக்காடு போட்டு அழுகுறா பாரு, அவளுக்கு தெரியாம போய் அந்த முக்காடு எடுத்து விட்டு பாரு, ஒத்த சொட்டு கண்ணீர் இருக்காதுடா. இந்த உலகம் எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாரு. அது மாதிரிதான்டா நான் முக்காடு ஏன் போட்டு வந்தேன் தெரியுமா? பாவம் எப்பேற்பட்ட குழந்தை.
ஆமா,
என்ன ஆமா
நீங்க சொல்றீங்களே எப்படி கொட்ட குழந்தைன்னு.
நான் எதை சொன்னாலும் ஆமான்றுவியா?
நான் எதை சொன்னாலும் எப்படி ஆமாண்டுவேன்?
சரி இங்க வர.
இங்க வர
அட பலே பலே, இந்த இடத்துல வராத நடிகர்களே கிடையாதுடா.
ஆ ஆமா ஆமா, மஞ்சம்மா நல்லா வேண்டிக்க. மக்களுடைய ஆதரவு உனக்கு என்னைக்கு வேணும். ஆமா, அவன் தொட்டு வச்ச ஊதி இது வரைக்கும் வேணும் போல நாலு பப்பனை வெளியாக்கியிருக்கான்.
ஒரு டான்ஸ் சிறப்பா ராசிங்க சாமி.
ஆமா, அதாவது நல்ல எண்ணத்தோட ஊதி வச்சு நம்ம செய்யணும். நம்ம ஒரு பப்பனை நம்ம ஒரு பப்பனை உருவாக்கினா நம்மளுக்கு தொழில் பாதிக்குமே அப்படின்னு எத்தனையோ பப்பன்காரங்க இருக்கிற மத்தியில நீ வாழ்ந்து வளர்ந்து வரணும்னு சொல்லி நல்ல எண்ணத்துல செஞ்சாங்க பாரு.
ஆ அப்படின்னு நினைக்கல.
அவனுக்கு தாண்டா நீ நன்றி.
தொட்டு கும்பிடுறா கால
பலே பலே பலே.
அவனை சாமி தொட்டு கும்பிடுறா.
ஆமா, அதான் சொன்னா பெரிய மரம் தாண்டினா பள்ளியும் பொழைச்சுக்கிறோம்.
ம்
பெரிய மரம் தாண்டினா பள்ளி பொழைச்சுக்கிறோம்.
பொழைச்சுக்கிறோம்.
பெரிய வாழ நாடு நல்ல எண்ணம் வரும். தம்பி, மாமி என்ன சொன்னா தெரியுமா?
சாமி என்ன சொன்னோம்?
விதி பிராப்தம். நம்ம எல்லாரும் வனாந்திரம் போனச்சு சிரிச்சு சிரிச்சு போனோம்.
போனா
எல்லா சமயத்திலும் போய் அகத்த நாடு வந்துடும்னு போனோம்.
வச்சுக்கிட்டு
அப்படித்தான் போயிட்டு திரும்பி வர முடிஞ்சுச்சா? வர்றச்ச இவ்வளவு சோகத்தோட வரணும். ஏண்டா கொஞ்ச நாள் வந்து அவன்கிட்ட பழகின பழக்கத்துல தேவதாசன் பிரிஞ்சுட்டா நினைச்சா நம்ம இவ்வளவு வேதனைப்படுறோமே.
ஆமா சாமி, நம்ம எம்புட்டு வேதனை.
பத்து மாதம் சமந்து பெத்தவ தான் குழந்தை வரலைன்னா அவ என்ன?
குழந்தை அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்படாது.
நான் என்ன நினைக்கிறேன், ஒரு முடிவுக்கு வர போறேன்டா.
ம் ம் சொல்லுங்க.
இந்த இறந்தது இறந்ததுதான், திரும்பி வரப்போறதே கிடையாது.
ஆமா, கிடையாது.
யாரு அதனால அவ எங்க வேணாலும் தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஆ ஏன் சாமி வாங்க,
வா, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடும். என்ன வாங்க?
நம்ம வாட்டுக்கு சொல்லாம போனோம்னா அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அட தோழமார்களே, உங்களோட தானே அனுப்பி
அனுப்பி வச்சேன், என் குழந்தை எங்கன்னு கேட்டா நீங்க எல்லாம் வந்துட்டீங்களா, என் குழந்தை எங்கன்னு கேட்டா எப்படி நம்ம சொல்றது?
நீங்க மாத்திரம் வந்துட்டீங்களே. பொய் சொல்லாத கூடாதா, போஜனம் கிடைக்காது.
பொய் சொன்ன வாய்க்கு கிடைக்காது.
அது ஏன் சொன்னேன் தெரியுமா? வேண்டாம். இப்ப அதோ வாரான்
இதோ வர்றான்,
பலே வந்துட்டே இருக்கான். தன்னை பார்த்து ஆள் கொஞ்சமா சொல்லிவிடணும்.
இதே வர்றான், அதே வர்றான், எங்கிட்ட வாயில வருவேன். அவனே செத்து போய் கிடக்குறேன், அதே வர்றேன் இதே வர்றேன்னு எங்கிட்டு வருவேன்.
இப்ப நான் பொய்யா சொன்னேன், கொஞ்சம் சிரிச்சு பாடுறா.
ஓஹோ, வாரான் வருவான்.
தேவதாசன் வாரான் வருவான், தேவதாசன் வாரன் வரமாட்டான்.
ம் ம் என்ன முண்ட?
ஒரு சொல்ல ஈரர்த்தம் உண்ட ஈரர்த்தம் உண்டேன்றேன்.
ஆமா, இன்னொன்னு சாமி, நம்ம கவலைப்படுறோம், ஆனா உங்களுக்கு தான் கவலை.
சரி மாமி அழைச்சுடு. அம்மா ஆமா, என்ன பண்றது?
அந்த குழந்தை செத்து போச்சேன்னு சொல்லி உங்களுக்கு தான் கவலை, எனக்கு கவலை கிடையாது.
ஆமா, என்ன நான் உயிருக்கு உயிரா இருந்தவன் நல்லா பழகினவன் இப்ப இறந்து போயிட்டானே, யாருக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும்.
எனக்கு வருத்தமே கிடையாது.
என்ன அப்படி சொல்ற?
செத்தா செத்துட்டு போறேன், நமக்கு என்ன?
ஏண்டா என்னடா எதுல வருத்தம் இல்லைன்ற
அவன் வகுத்த பசிக்குதுன்னு சொன்னான்ல, நம்ம தயிர் சாதம் கொடுத்தோமே வாங்கினானா, அதுல கூட வருத்தம் கிடையாது.
சொன்ன? ஆமா, இல்ல அப்புறம்
ஓடுகின்ற கங்கையில மூணு கையை தண்ணி அள்ளி குடிச்சானே, அதுல கூட எனக்கு வருத்தம் கிடையாது.
ஆமா, வேற?
தெற்பு உய்ய போனோம்ல, தெற்பு கொடுத்த வாங்கினானா, அதுல கூட வருத்தம் இல்லை.
ஆமாண்டா. அப்புறம்
அவனை பாம்பு கடிச்சிச்சே, அவன் செத்தானே, அதுலோட எனக்கு வருத்தம் இல்லை.
ஆமா, இரு இரு இரு. அதுல வருத்தம் இல்லை, இதுல வருத்தம் இல்லை, அடுக்கடுக்கா பேசிட்டு போறேனே. இந்த நேரத்துல நீ எதை நினைச்சு வருத்தப்படுற?
எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான், அவனை கடிச்ச பாம்பு உன்னைய ஒரு போடு போடலன்னு எனக்கு.
என்ன? பாம்பை பத்தி என்கிட்டயே பேசுறியான்? ம் தம்பி, ஆமா, அவனை உடைப்படுக்கே நான் தானே பாம்பு கொடுத்தவன்.
உடையப்பாவே
தம்பி நல்லா கேட்டுக்க, தேவதாசர பாம்பு தின்னு அவன் இறந்துட்டான்.
ஆமா,
அந்த அறவை என்ன தின்னு அதாண்டா இறக்கும்.
எப்படி பல்லுல விஷம், தேள் தேளுக்கு எதுல விஷம்?
பாம்புக்கு எதுல விஷம்? இவாள பழக்கம் உடம்புல விஷம் தான் கொடுக்கல.
எனக்கு
நிறுத்துடா நிறுத்துடா.
நாக்க உள்ள வச்சு பேசு. சரி மாமி அழைச்சிடு.
மாமி மாமி சந்தி மாமி உங்களை தானே.
வந்ததால் உந்தன் பின்னே
என் மைந்தனோ வரவும் காணே மக்களா உங்கள் முன்னே என் மைந்தனோ வரவும் காணேன். ஒக்கவே அழைத்து போன என் லோகிதன் எங்கே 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 எங்கே? என் மகன் லோகிதன் எங்கே? நான் பெற்ற மகன் எங்கே எங்கே? திக்கன என் வயிற்றில், திக்கன என் வயிற்றில் தேதனல் மூற்றிடாமல் பக்கவே நடந்த செய்தி பகருவீர் தோழன்மாரே ஐயா. என் மகன் பாலகன் எங்கே? லோகிதாசன் எங்கே எங்கே? எந்த மகன் லோகிதன் இங்கு வர
எந்த மகனோ இன்னும் மறக்காதே.
உங்கள் மேல் வந்தானோ உண்மையை சொல்லுங்க.
உங்கள் உண்மையை சொல்லுங்கள்.
சொல்லுங்க சீடரே
நின்னு மரநாடு நின்னு மரநாடு
என்று கரம்பிடித்து உங்கள் கையில் ஒப்படைத்தனப்பா. சென்ற குழந்தைகளே, நீ எத்தனையோ குழந்தைகளை அழைத்து வந்திருக்கிறீர், நல்ல காரியம் செய்திருக்கிறீர். இப்பொழுது ஏப்பா பிசுக்கு பிசுக்கு என்று முழிக்கிறாயே, என்ன பண்ணணும்?
மாமி, உங்க குழந்தை எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன?
ஐயா ஐயா
அப்படி நாங்க நினைப்போமா?
ஐயா ஐயா, ஆமாப்பா,
குழந்தை தானே, குழந்தை தானே.
அப்புறம் என்ன குழந்தை குழந்தை குழந்தைன்னா
நீங்க அழைத்து உங்களை நம்பி இருந்தேன் ஐயா, உங்களை நம்பினேனப்பா.
என்ன நம்பணுமோ யாரும் பின்னோக்கி போனது இல்ல.
உங்கள் பாதம் வீண் போனதில்லை, பின்னோக்கி போனதில்லை.
ஆமா,
ஆனா இப்பொழுது என் பிள்ளையை அழைத்து வராமல் வந்திருக்கிறேன், அதான் எனக்கு சந்தேகம்.
வாடான்னு சொன்னேன்ல, வாடான்னு வந்துடணும்ல.
அப்படியா? என்ன சொன்னா?
வரணுமா வரக்கூடாதா?
வரணும்பா, வரணும் வரணும். ஏன் வரவில்லை?
வேலை பண்ணாதே கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தாண்டா வேற எதுவும் நினைக்க வேண்டாம் மாமி.
ஐயா,
கோவிந்தன் கூட கூட வர்றான், எடுத்து சொல்றான்.
வினயக்கார பிள்ளையப்பா, வினைய நிறைய அடைஞ்சிருக்குதப்பா.
மாமி.
தாவிய மாந்தர் கூட்டம் தன்னை கண்டு தொடர்வது போலே ஐயா. ஆ, ஆ, விதி ஏதகானே, ஓ விதி ஏதகானே, உரைத்திடுவீர் எனக்கு சேதி. தாவிய மாந்தர் கூட்டம் தன்னை கண்டு தொடர்வது போலே ஏவிய உங்கள் பின்னே இணைத்த என் மகன்தான் எங்கே, இணைத்த என் மகன்தான் எங்கே? உவிதி ஏதகானேன் உரைத்திடுவீர் எனக்கு சேதி. பாவியின் மனமும் இப்போ, இந்த பாவியின் மனமும் இப்போ பதறுதே பதறுதே, என்ன செய்வேன்? பதறுதே என்ன செய்வேன்? ஐயா, பச்சை வைத்து காத்து வந்த பதுமையன் மகன் எங்கே? பகர்ந்திடுவே.
பாதம் வைத்து வருகின்ற பாவந்த மைத்தனங்கே.
பழனி மலை முருகா, பழனியில் திருக்குமரா, பச்சை வைத்து காத்து வந்த பதுமையன் மகன் எங்கே? பகர்ந்திடுவே கலையா.
பட்டணத்தில் ஒன்று கூடி பட்டணத்தில் ஒன்று கூடி அடவைக்கு சென்றீரே, ஜனத்தில் ஒன்று கூடி அடவைக்கு சென்றீரே, அருமைய மகன் எங்கே எங்கே எங்கே, அருமையன் மகன் எங்கே அறிந்திட வேணும் அப்பா. பஞ்சம் வைத்து பார்த்து வந்த பதுமையன் மகன் எங்கே பகர்ந்திடுவே எனக்கு எனாதே. உங்கள் முகத்தை பார்த்தால் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது போல் இருக்கிறது. உங்களை நம்பினேன், அழைத்து வராமல் இதோ வருகிறான் அதோ வருகிறான் என்று சொல்லும் பொழுது உங்கள் முகம் வாடிக்கொண்டிருப்பதை பார்த்தால், ஏப்பா பெத்தவளுக்கு தானப்பா பிள்ளையோட அருமை தெரியும். குழந்தைகள் ஏன் முகம் வாடிக்கொண்டிருக்கிறது, கணவனுக்கு ஏன் வாடிக்கொண்டிருக்கிறது என்று ஒரு பெண்மையாகப்பட்டவளுக்கு தெரிந்து விடும் அப்பா. கணவன் வெளியில் சென்று வந்தால் ஆயிரம் விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அவன் முகத்தை பார்த்து, கணவனுடைய முகத்தை பார்த்து என்ன நடந்தது என்று ஒரு தாய்மை உள்ளம் ஒரு பெண்ணாகப்பட்டவள் விசாரிக்க வேண்டும். ஒரு பிள்ளை முகம் வாடி இருக்கும் பொழுது, அப்பா என்ன நடந்தது, தலை வலிக்கிறதா, கால் வலிக்கிறதா, உடல்நிலை சரியில்லையா என்று ஒரு தாய் கேட்பாள். ஐயா அப்படித்தானையா நானும் உணர்கிறேன். உங்கள் முகம் வாடிக்கொண்டிருப்பதை பார்த்தா காட்டிலே நடந்ததென்ன சொல்லுங்கள்,
நடந்ததென்ன சொல்லுங்கள் ஐயா,
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
பெற்ற வயிறறிய பத்திடலாமோ, எதையும் பேசாமனே மறந்திடுவேனோ,
புத்திரத்தானோ பெருமையிறைங்க அழைத்திட வேணும்.
தன்னை அழைத்திட வேணும்,
சுமக்க முடியாம பின்னால் வரானோ.
உரைப்பேர் பாலகர் எங்கே வரானோ, உரைப்பேர் பாலகர் எங்கே வரானோ, நடந்ததென்ன
சொல்லுங்கள் ஐயா, உத்தரவு சொல்லுங்கள். உயர் குலத்தானே நடந்ததென்ன சொல்லுங்கள்.
அளந்த கனகந்தனில் நடந்து வரானோ என் மகன் சோர்ந்து படுத்து விட்டானோ.
மனதிருந்தானோ அதை பிரிந்து இல்லாமலே பின்னால் வரானோ
நடக்க முடியாமலே
நடக்க முடியாமலே பின்னால் வரானோ.
அங்கேயே பாலகன் தங்கி விட்டானோ, அங்கேயே பாலகன் தங்கி விட்டானோ.
நடந்ததென்ன சொல்லுங்கள் ஐயா, உற்றதென்ன சொல்லுங்கள். உயர்குல தோழர்களே நடந்ததென்ன சொல்லுங்கள்.
முத்திரை சேகரித்தானோ சுமக்க முடியாமல்.
சேகரித்தானோ சுமக்க முடியாமலே பின்னால் வரானோ.
முத்திரை சேகரித்தானோ சுமக்க முடியாமல் பின்னால் வரானோ. இறங்க தனியாமலே திகைத்து நின்றானோ. பசியே மயக்கத்தா படுத்து விட்டானோ. காட்டிலே மகன் தங்கி விட்டானோ. நடந்ததென்ன சொல்லுங்க, உற்றதென்ன சொல்லுங்கள். உயர்குல நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன காரியம் பண்ணி
நீங்களும் விழுந்துட்டீங்களே,
ஏப்பா அப்படி சொல்கிறீர்கள்?
என்ன பண்றது? விழுந்துதான் ஆகணும்.
என்னப்பா செய்வது?
உண்மை தெரியணும்னா.
ஆமாப்பா ஐயா, உங்ககிட்ட என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் மாமி
நீ சொல்லு சாமி, போதும்.
இப்ப என்னை என்னதான் சொல்ல சொல்றீங்க?
பழைய எங்கெல்லாம் விழுந்துட்டேன்னா என்ன ஆகணும்? வல்லவனுக்கும் உள்ள ஆயுதம் இரடி விட்டு விழுறது உண்டு இல்லையா?
ஏன் கேட்டேன் தெரியுமா?
உங்க காலில் ஏன் விழுந்தேன்?
இருங்க மாமி, நாங்க சிறுவயது பாடகர், பெரிய பொம்மநாட்டி, அரச குலத்துல பிறந்தவ.
ஆமாப்பா, அரச குலம் உண்மைதான்ப்பா. அங்கேயும் சொந்த பந்தமெல்லாம் இருக்கிறதேப்பா அரச குலத்துல.
எங்க இருக்கு? அரச குலத்துல பிறந்தவ தானே.
ஆமாப்பா, அரசர் குலம், மதிதய அரசனுக்கு மகளா.
அப்பேற்பட்ட பொம்மை நாட்டி, அதைத்தான் சொல்ல வர்றேன்.
சொல்லுங்கப்பா.
அப்பேற்பட்ட பொம்மை நாட்டி எங்க ஹால்ல விழலாமா?
இருக்கட்டுப்பா.
அதுக்காகத்தான் சொன்னேன்.
நீங்கெல்லாம் பிராமண குழந்தைகள், நீங்க தெய்வத்துக்கு சமம் இப்பொழுது இந்த இடத்துல.
ஏங்க, யாரோட பாவம் பண்றாலோ அவதான் பாத பூஜை பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க எப்பேற்பட்ட பொம்மை நாட்டி.
என்னப்பா என்னப்பா செய்யறது?
சரி மாமி, இப்ப குழந்தை பத்தி தான் கேட்கிறேன்.
ஆமாப்பா ஆமாப்பா, உண்மைதான் ஐயா.
நாங்க சொல்லித்தான் ஆகணும். ஒரு யுகமா இருந்தாலும் நாங்க தானே சொல்லணும், இல்ல வேற யாரும் வந்து சொல்லிட போறாளா?
இல்லை ஐயா.
மாமி நன்றா தெரிஞ்சுக்கங்க.
ஆ
அழுவதாலாவதென்ன
என்ன
நீங்க மாமி, அழுவதாலாவதென்ன என் அம்மணி சொல்ல கேளா.
என்னையா சொல்?
ஐயா,
அழுவதாலாவதென்ன
என்ற கடவுளே.
என் அம்மணி சொல்ல கேளாய். மாமி, பொழுதது புலரும் முன்னே போயினோம் பாலரெல்லாம்.
ஐயா, சரி சரி ஐயா.
மாமி, பொழுதது புலரும் முன்னே போயினோம் பாலரெல்லாம். மாமி, பொழுதுள்ள பாம்பு நீட்டி பகலத்தாயம்மா.